வெளியில பூச்சி விடுறாங்க. அதாவது வெளியில வந்து நாங்கள் வந்து ஒண்ணுக்குள்ள ஒண்ணுன்னு சொல்லி கட்டி பிடிச்சி ஜாதி இல்லைன்னு சொல்றது, உள்ளுக்கு போயிட்டு ஒண்ணுக்குள்ள ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கட்டி பிடிச்சி ஜாதியை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறது. இந்த போலி இந்த ஜாதியோடைய பற்றை வந்து முதல்ல திமுக வந்து புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து நம்ம ஒரு அவேர்னஸை கொடுக்கணும். மனிதர்கள் எல்லாரும் ஒண்ணுதான். நீ மேல, நான் கீழே, நீ உயர்ந்தவன், நான் தாழ்ந்தவன், உனக்கிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட பணம் இல்லை, நீ உயர் ஜாதி, மேல ஜாதி, நீ இந்த மதத்தை சேர்ந்தவன், அந்த மதத்தை சேர்ந்தவன், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லோரும் சமம், எல்லோரும் சமம் தான். இந்த உலகத்தில் பிறந்த எல்லோருமே சமமானவர்கள். உயர்தட்டு மக்களுக்கு இயற்கை உபாதைகளுக்கு என்னென்ன வருதோ அதே தான் ஒரு கீழ்நிலை மனிதனுக்கும் வரும். மேல இருக்க ஒரு பெரிய பணக்காரன் வந்து பாத்ரூம் வேற மாதிரி போறானா, வேற மாதிரி மூச்சு விடுறானா, அவனுக்கு வேற மாதிரி ரத்தம் இருக்கா? கீழே இருக்க கீழ்நிலை மனிதனுக்கு அவன் வேற மாதிரி பாத்ரூம் போறானா, அவனுக்கு மூச்சு வேற மாதிரி இருக்கா, அவனுக்கு வேற மாதிரி ரத்தம் இருக்கா? எதுவுமே கிடையாது. அவரவர்களுக்கு விதிக்கப்பட்ட விதியின் மூலம் அவர் வாழ்வியல் நகர்கிறது. இந்த உலகமே சமம். ஒன்றே, அதாவது ஒன்றே பாரதம், உன்னத பாரதம். அதுதான் மோடிஜி அவர்கள் சொல்றாரு, வசுதேவ குடும்பம்னாரு. வசுதேவ குடும்பம்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க.